இப்போ வந்து நல்லா பிரியாணி நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து குக்கரை நம்ம திறக்க போறோங்க. அப்படியே பிரியாணி ஸ்மெல் அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா DAY-05 அஞ்சாவது நாள் நம்ம இந்திய பெருங்கடலில் வலை இலக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆட்கள் எல்லாம் எவ்வளோ ஸ்பீடாக வலை இழக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊமக்கொட்டை பிரியாணி. இது வந்து கறி பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, இந்த மாதிரி மீன் பிரியாணி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ இன்னைக்கு வந்து மீன் பிரியாணி எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் பண்ண போகிறேன். அது போக நம்ம வலை போட்ட ஆளுக்கெல்லாம் வலை இலக்கிக்கிட்டு இருக்காங்க, அதையும் காட்டிடுமேங்கிறக்காண்டி தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன் பிரியாணி எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து பழகிக்கிடலாம். அதே மாதிரி கடல் மேலே இன்ட்ரெஸ்டிங்காக ஒவ்வொரு கண்டென்ட்டுமே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சந்தன அண்ணன் வந்து இந்த ஓமக்கோட்டை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. தொலியை உரிச்சிடணும் இந்த மீனுக்கு வந்து எப்படி உரிக்காங்கன்னு பாருங்களேன். அவ்வளோதான். நம்ம வந்து ரெண்டு மீன் எடுத்துருக்கோம் பிரியாணி செய்யறதுக்காண்டி. ஏன்னா ஆட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சைடில் உள்ள கறியை எடுத்துட்டாங்க, இப்போ இன்னொரு சைடில் உள்ள கறியை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த மீனையும் வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம வந்து முன்னாடி வந்து வலை இலக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் போய் காட்டுறேன் பாருங்களேன். நம்ம மாஸ்டர் சுப்பிரமணி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே இவங்க தான் வந்து மீன்லாம் வெட்டுவாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கனால இதாயிருச்சு கொஞ்சம். இப்போ நம்ம பிரியாணி மாஸ்டரை பார்த்தீங்க அப்படின்னா அனியத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு பாருங்க, வெள்ளை கலர் பனியனோட குமார் மாஸ்டர். இப்போ வந்து ஆளுக்கு எப்படி நல்லா கரகரன்னு வலை இழக்கிறாங்கன்னு பாருங்க.
பயிலுவான் கணக்கணக்கான பெரிய ஆள் மாதிரி இருக்கான் குமார்.
போடுங்க தொட்டாப்ப போடுங்க.
போட்டோவில் பார்க்கும்போது. ஆமா,
இப்போதான் வந்து தொட்டா போட்டு வலை இலக்கிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கட் ஆஃப் இழக்கிறோம், மொதல் கட் ஆஃப் இலக்கி முடிச்சாச்சு.
மூணாவது எட்டா பிளக்குதான் இது வந்துருமா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட் ஆஃபுக்குமே ஒவ்வொரு கொடி கம்பு வரும். இப்போ அதே மாதிரி இந்த கட் ஆஃபுக்குமே ஒரு கொடி கம்பு இருக்கும். அது பின்னாடி ஒரு ஆள் இருப்பாங்க கொடி கம்பு போடுறதுக்குன்னு. பாருங்க, ஏ கொடி வந்துட்டே பாருங்க, போட்டாச்சு, அவ்வளோதான். அந்த கொடி கம்புல நம்ம வந்து சிக்னல் லைட்டு போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிரைவர் என்ன சுதாகரன் வந்து வலைய இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் வலை இலக்குன்னா அப்படித்தான் இலக்குவாரு அப்படி சொல்லுவேன்.
அவங்க வலையை இலக்குன்னா அப்படிதான் இலக்குவாங்க. வலைய நல்லா கரகரன்னு போகும். வலை வந்து ஒவ்வொரு போயா ஒரு போயா கூட கொழுகாம தெளிவாக சாப்பா போகும் பாருங்க.
நம்ம பிரியாணி மாஸ்டர் குமார் வந்து திணறாப்புல நம்ம டிரைவர் கூட வலை இழக்கிறதுக்கு. அங்க பாருங்க, ரெண்டு பேருமே சிரிச்சிட்டாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வலைக்கும் ஒவ்வொரு கட் ஆஃபுக்குமே தனித்தனியா ரேடார் கட்டுவோம். இப்போ அதை தான் நம்ம சுப்பிரமணியனை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேடார் கம்பு எங்க போச்சு அப்படின்னாலுமே நம்ம வந்து நம்ம ரேடார் சிஸ்டத்துல வந்து கண்டுபிடிச்சிருவோம். இது வந்து ரொம்ப மெயின் ரேடார் வந்து. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ரேடாரோட சிஸ்டம். லெஃப்ட் சைடில் இருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மானிட்டர், அதுதான். சென்டரா இருக்கிறது வந்து ஜிபிஎஸ், இந்த சைடில் இருக்கிறது வயர்லெஸ். இப்போ நம்ம ஜோசப்னா தான் வலை இறக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆன் பண்றது
இப்போ வந்து ரேடார் ஆன் பண்ண போறாங்க. இது வந்து எதனால நம்ம வந்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலை தொலைஞ்சு போனாலும் சரி, அதே மாதிரி கப்பல் எதுவும் வந்துச்சு நம்ம வலையை வெட்டுற மாதிரி தெரியுது அப்படின்னாலுமே இதை வந்து நாங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கப்பல் வந்து சாப்பா போகும், கடல்ல வந்து போட்டு என்னமோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அண்ணனை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மீனுமே வெட்டி எடுத்துட்டாங்க. இனிமே வந்து நம்ம குமார் மாஸ்டர் வலையை இலக்கிட்டு வந்ததுக்கப்புறம் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வெட்டி வச்சுட்டோம். தயிர் பாக்கெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம செந்தில்ல வந்து காப்பியை சுட வச்சிருக்காங்க நம்மளுக்காண்டி. காட்டுங்கண்ணா காப்பியை. இப்போ முனிசை பார்த்தீங்க அப்படின்னா மேலே போட்டிருக்க கவரை வந்து எடுக்கான். இழுத்துற அப்படி அங்கிட்டாகல போட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள வலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபுல்லாக வழக்காண்டில் உள்ள வலை தான் போக ஆரம்பிக்கும் அடுத்து வந்து.
ஒரு வார்த்தையும்
கேன் ஒரு கேன் உள்ள கிடக்கு. நான் வடமூத்தி தான் போகிறேன், பார்த்து.
அது பெரிய பை வந்து 20 ரூபாய் 25 ரூபாய் சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து வானம் கிளைமேட்டே அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்க. நல்லா மேகமூட்டமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அங்கிட்டு ஃபுல்லாக.
அவ்வளோ வெட்டணுமா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது கட்டா பூராமே கடலுக்குள்ளே போயிருச்சு. இப்போ நாலாவது கட்டாப்பு வந்து போட போகிறாங்க. நம்ம பிரியாணி மாஸ்டர் குமார் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவாரு. இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வலை அலக்கிட்டு சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ பிரியாணி செய்யறதுக்காக நம்ம பிரியாணி மாஸ்டர் குமார் வந்ததோட மழை வச்சு அடிச்சு கொளுத்த ஆரம்பிச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணுமே பண்ண முடியாது பாருங்க.
முன்னாடி எப்படிதான் கிடந்து வலை இழக்கிறாங்கன்னு தெரியலங்க. நான் பின்னாடி வந்துட்டேன், பின்னாடியே வலை வச்சு கொள்ளு கொள்ளு முன்னாடி. இப்போ நம்ம ஆளுக்கு நாலாவது கட்டா இப்போ வந்து மலையில நனைஞ்சிக்கிட்டு தான் இலக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிரியாணி மாஸ்டர் கொஞ்ச நேரத்துல பதறி போயிட்டாப்ல.
என்ன கீழே விழுந்தாரு.
இங்க பாருங்க, வெளியே போய் பாத்திரங்கள் எதுவுமே எடுக்க முடியாம உள்ளே உட்காந்துட்டாரு.
ஒண்ணுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். மழை சுத்தி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முக்குல உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க டிரைவர் பதறி போய் சறுக்கி சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒண்ணுமே பண்ண முடியாது.
இலக்குல செல்லமுத்து அந்த முடிஞ்சிச்சு. அவனை கழிக்கிறதுக்குள்ள போகும்போது ஆயிரம் முழுக்க இலக்குல வெறி ஒன்றுல பொய்யலே வர.
இப்போ அடுத்த மழை ஒன்று வந்துகிட்டு இருக்கு. இப்போ குமார் மாஸ்டர் பாத்தீங்க அப்படின்னா மழையிலே நனைஞ்சிக்கிட்டு இந்த பாத்திரத்தை ஃபுல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு பிரியாணி செய்யறக்காண்டி.
குமாரு, ஏ குமாரு, சரி சரி பார்.
என்னண்ணா மழை
இப்போ நம்ம மாஸ்டர் குமாரை பாத்தீங்க அப்படின்னா மலையில வந்து பிரியாணி சட்டியெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காப்புல. இவ்வளவு நேரம் வலை இலக்கிக்கிட்டு இருந்தாரு, வலை சட்டியெல்லாம் கழுவி வச்சிருப்பான்னு நினைச்சாப்புல. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒன்னுத்தையுமே கழுவாம வச்சிருக்காங்க. மீன் எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா சட்டியை மட்டும் கழுவாம போயிட்டாங்க. இப்போ அதோட மாஸ்டர் வந்து மலையில நனைஞ்சிக்கிட்டு இப்போ சட்டியெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா வந்த மழை வந்து அங்கிட்டாக்கல பெயிருச்சு. அடுத்த ஒரு மழை எங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இருங்க நான் காட்டுறேன். பாருங்க, நல்லா அடைச்சு போய் வருது பாருங்க. இன்னும் வந்து அடுத்த ஒரு மழை வருது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா 5 உலக அரிசி போட்டு அலசிக்கிட்டு இருக்கோம் பிரியாணிக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். குமார் மலையில மாட்டிக்கிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி செய்யறக்காண்டி. இப்பதான் லைட்டா சன்செட்டும் தெரியுது பாருங்களேன். அப்படியே மேகமுமே அடைச்சுதான் இருக்கு. இன்னொரு மலை அங்கிட்ட அடைச்சு போய் வருது. அது எப்படின்னு தெரியல, வருமா இல்ல அங்கிட்டாக்குல பெயிருமா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அங்கிட்டாக்குல பெயிருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும்.
மலையில மாட்டிக்கிட்டோம்,
ஒண்ணுமே பண்ண முடியாது சொல்லுங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ கடைசிக்கு வெட்டி வச்சு பூரா அப்படியே இருக்கு. மழை சரியான மழை கொடுத்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸு.
இஞ்சி பேஸ்ட் ரெடி பண்ண போறாப்ல. நாங்க வந்து கடல் மேல எப்பவும் இஞ்சி பேஸ்ட் கையால ரெடி பண்ணிடுவோம், பாக்கெட் வாங்கிட்டு வர மாட்டோம்.
இப்போ இஞ்சி பேஸ்ட் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பிரியாணிக்கு ஸ்டார்டிங்கில் வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டையும் கிராம்பு இதுகள் தான் போட போகிறோம். பட்டை பாக்கெட் எத்தனை போடுறோம்னு பார்த்தீங்கன்னா 2 பாக்கெட் உடச்சி போடுறோம். இப்போ பாருங்களேன் சன்செட் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குண்டு. இந்த மேகம் மட்டும் கிடையாது அப்படின்னா செமையா இருக்கும் இன்னும் கொஞ்சம். இப்போ வந்து நம்ம குமார் வந்து வெங்காயத்தை வந்து தட்ட போறாப்லையா, இரு காட்டுறேன். போடுங்க. இப்போ வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போடுறோம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:30 ஆயிருச்சு. அப்படியே சன்செட் எந்த அளவுக்கு அப்படியே ஒரு அழகா மறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அந்த மேகம் மறைக்கிறனால கூட கொஞ்சம் எஃபெக்டா தெரியுது. மேகம் மறைக்கல அப்படின்னா வேற லெவல்ல இருக்குங்க, சூப்பரா இருக்கும். நம்ம எப்பவுமே கடல் மேல சன்செட் மறையிறது, அதே மாதிரி சன்செட்டு வர்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருவோம், நல்லா இருக்கும். அது ஒரு இயற்கையா இருந்த மாதிரி இருக்கும். மேகத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த சன்செட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டே பிரியாணி மாஸ்டர் குமார் வந்து அப்படி பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இங்க பாருங்க வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க இருந்து அப்படியே பார்க்கலாம், செமையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் எங்கேயுமே கிடைக்காது.
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சன்செட்டை ரசிச்சுட்டே பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன். ஒண்ணுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இறங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணுமே பண்ண முடியல. அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அலப்புற ஸ்டார்டிங் பிராண்ட்ஸ்.
ஒண்ணுமே பண்ண முடியல.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடிக்கம்பு போடுறாங்க. வலை முடிஞ்சிருச்சு. கடைசியில வந்து ரேடார் கட் ஆஃப் போட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேடார் கட் ஆஃப் வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த வலைக்கிட்ட போயிடலாம். அதனால தான். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சன்செட்டுமே அப்படியே இறங்குது பாருங்களேன். இப்போ கொஞ்சம் சன் வந்து கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த மேகம் வந்து கொஞ்சம் விலகிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பேஸ்ட் தான் போட போகிறோம். கையால் ரெடி பண்ண இஞ்சி பேஸ்ட்டை நாங்கள் வந்து கத்தியால் போடுறோம். இப்போ கத்தியால் வெட்டின பிரியாணி மசாலா பொடியை நம்ம வந்து சட்டியில் போடுறோம். 2 பொடி தட்டுறோம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் 65 மசாலா 2 போடுறோம். இப்பவுமே ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்கு. போன டைம் வந்து மாஸ்டர் வச்ச கோழிக்கறி பிரியாணி வேற லெவலில் இருந்துச்சு, சிக்கன் பிரியாணி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் பிரியாணி வைக்கும், ஓமங்கொட்டான் பிரியாணி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய தயிர் தான் ஊற்ற போகிறோம். பாருங்க எப்படி வெட்டி பீஸ் பீஸாக போட்டு வச்சிருக்கோன்னு. அது கறி கணக்காகவே இருக்கா, ஆனால் மீனுங்க, கேர மீன். தட்டிட வேண்டியது அப்படியே முழுசா. தட்டி தண்ணி தானே இருக்கு, தண்ணி நிறைய இருக்கோ
ஐயோ, நிறைய இருக்கு, அதான் பார்த்தேன். தண்ணி நிறைய இல்லை, மீன் நிறைய இருக்கு.
அடியா.
சும்மா போட்டு விட்டுருண்ணா.
அவ்வளோத்தையும் போடாத அப்படின்னா கம்மியாகவே போடு மீன்.
ஏன்
கொஞ்சம் பிரியாணி கொஞ்சம் மீனை பொரிச்சிடு அப்படின்னா.
பொறிக்க நேரம் இருக்காது. சரி பொறி.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன் நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால கொஞ்சம் மீனை வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். பொரிப்போம், இல்லை அப்படின்னா ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருவோம். அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உப்பு தான் போட போகிறோம் கொஞ்சம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:45 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கிக்கிட்டே போகுது. அதுக்கு மேலே நம்மளால் பார்க்க முடியாது. கடலுக்கு உள்ளே இறங்குறது வந்து காட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது அதுக்கு கீழே வந்து. அதனால வந்து உள்ளே சன் வந்து மறையிறது வந்து தெரிய மாட்டேங்கி. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே சுற்றி சுற்றி மேகமூட்டம், மலைகளாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு திடீர் திடீர்னு கனமழை வந்து அடிக்கி திடீர் திடீர்னு போயிடுது. அதே மாதிரிக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டாக வேறு ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்பவுமே மீனை வந்து மீன் பிரியாணி செய்யும்போது வந்து மீனை பொரிச்சு தான் நம்ம வந்து குக்கருக்குள்ளே போட்டு வசக்கி விடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து சும்மா ஃப்ரெஷ்ஷாகவே மீனை தட்டிட்டோங்க. அப்படி பண்ணோம், பொரிச்சி மீனை குக்கருக்குள்ளே போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் உடையாது.
ஆமாம், இன்னும் இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் கொஞ்சம் மீன் அதிகமாக ஆயிடுச்சு, ரொம்ப மீன் வெட்டிட்டோம். 2 மீன் வெட்டினதுனால இன்னும் கொஞ்சம் மீன் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து நாங்கள் பொரிக்கலான்னு பார்த்தோம். இப்போ வந்து டைம் அதிகமானதுனால பொரிக்க முடியாது. அதை வந்து நாங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருவோம். அதுக்கு பதிலாக வந்து வெங்காய சம்பல் செஞ்சுருவோங்க. பிரியாணிக்கு வந்து வெங்காய சம்பல், அதுக்கப்புறம் முட்டை அவியல் நல்லாயிருக்கும். காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு பாருங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்மளுக்கு எப்பவுமே கொடுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து நெய் ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட குக்கரை மூடிட வேண்டியதான். நம்ம எப்பவும் கடைசியில் வந்து புதினாவும் மல்லி இலையும் போடுவோம். இப்போ அது நம்மள்ட்ட கிடையாது, காலியாகி போச்சு. அவ்வளோதாங்க, குக்கரை மூடியாச்சு. நம்ம அடுத்து ஒரு 2 விசில் அடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் அடிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம வெங்காய சம்பல் பண்ணுறக்காண்டி வெங்காயத்தை எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சுக்கிற போகிறோம். எத்தனை வெங்காயம் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 4 வெங்காயம் மொத்தம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 2 விசில் அடிச்சிருச்சு. அதோட குக்கரை நம்ம இறக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முட்டையை அவிய போட போகிறோம். 12 முட்டை போட்டிருக்கோம். நம்ம போட்டில் வந்து 12 ஆளுக்கு இருக்கும், அதனால 12 முட்டை போட்டிருக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நறுக்கிட்டோம். இப்போ வந்து தயிர் வந்து ஒரு 3 பாக்கெட்டு ஊற்ற போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்க கரெக்டாக ஒரு 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் வலை இலக்கிட்டு தான் இருக்காங்க. இதோட முடிஞ்சிரும் வலை வந்து. வலை அவ்வளோதாங்க, எல்லாமே எல்லா வலையும் கடலுக்குள்ளே போயிடுச்சு. கடைசி கடி கொம்பு இது வந்து. இப்போ வந்து நல்லா பிரியாணி நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து குக்கரை நம்ம திறக்க போகிறோங்க. அப்படியே பிரியாணி ஸ்மெல் அப்படியே வேற லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்கு. மீனே ஒன்றுத்தையும் காணோம், மீன் ஃபுல்லாக அடியில் கிடக்கும்ண்ணே.
அடியில இல்லம்மா.
இப்போ நம்மளுக்கு நல்லா முட்டை வெந்துருச்சுங்க, பிரியாணியுமே ரெடி ஆயிருச்சு. நம்ம ஆளுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
போல.
கண்ணா உன்னை தேடுகிறேன் வா.
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு அருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி ரெடி ஆகி ஃப்ரெண்ட்ஸ். சுப்பிரமணியம் சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படியா இருக்கு?
சூப்பர் சூப்பர்
பிரியாணி ரொம்ப அருமை. அது மீன் பிரியாணி, இங்க பாருங்க,
பிரியாணி அருமைப்பா.
மீன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்.
பாய் பாய் சொல்லியா?
எங்க டிரைவர் வந்து இப்ப சொல்லுவாரு. டிரைவர்
நான் ஒண்ணும் சொல்லல. ஐயா, நீங்க சட்டை இல்லாம எடுக்காதீங்க.
அது சொல்லுங்க. இப்ப எங்க அண்ணன் கடைக்காரன பிரியாணியை போட்டுக்கிட்டு இருக்காப்ல.
மேல பொரிச்ச பொரிச்சுதான் இருக்கும்.
இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவர் தான் தெளிவா சொல்லுவாரு.
கடைக்காரன் வந்து கரெக்டா சொல்லுவாரு.
கண்ணுலாம் அது கொஞ்சம் செய்ய கொடுப்பாரு அழகா.
கடைக்காரன சாப்பிடவே இல்லடா, பிரியாணி சூப்பர்
சாப்பிட்டு பாட்டு என்ன குறைன்னு சொல்லிருந்துல யூடியூப்ல.
இல்ல நல்லா
அங்க போய் அவர் சொல்லுவார். அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மூஞ்சிய கொஞ்சம் அந்த அது திறந்து
பிளேஸுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்லுவாப்ல.
நல்லா இருக்கு
எக்ஸ்பிரஷனா கொடுப்பாரு.
போங்க போங்க பின்னாடி போங்க.
பிரியாணி. ஏ கண்ணா செம்மையா இருக்கு.
அண்ணா
நம்ம குமார் போட்டிருந்தான். ஆனா மீனை மட்டும் பொரியாம போட்டிருக்கான். நான் கொஞ்சம் அது ஒண்ணுதான் கோளாறு. பிரியாணி நல்ல டேஸ்ட்.
ரொம்ப இப்பவுமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. மீனை பொரிச்சு போட்டிருந்தோம் அப்படின்னா கூட கொஞ்சம் டைம் ஆயிருக்கும். அதனாலதான் மீனை பொரிக்கலங்க.
இருக்கு ஏழும் பரவாயில்ல, பயந்துகிட்டு இருப்போம்.
சரிங்க, இந்த வீடியோ நாங்கள் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறோம்.
நான்லாம் இழுவ போட்டுல பயப்படுவோம் டிரைவருக்கு.
அடுத்த வீடியோ வேற லெவலில் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கண்டனோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.
அலை போட்டுலயுமே டிரைவருக்கு பயப்படுவோம்.
எப்பவும் மலத்தூர்ல உழுது ஐயோ தும்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுவாங்களோ அப்படின்னு ஆளுக்கு போட்டு போட மாட்டோம்.
மலத்தூர்ல உள்ள ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்னும் சோறே போட்டு சாப்பிட ஆரம்பிக்கல. ஆளுக்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வேற லெவலில் டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் இந்த சாப்பாடை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா
இவர் ஒரு முஸ்லீம்காரர் தான். ஏன்னா தாடி ஷேப்பை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
பிரியாணி வேற லெவலில் டேஸ்டா இருக்குங்க.
பேர் வந்து ஆனால் முனியசாமி.
இன்னும் தானே உட்காந்துருக்கேன், சாமியை பார்க்கணும்ல பாப்பா. நீ
சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ நம்ம அடுத்தடுத்த போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க.
லைட்டா கொஞ்சம் அட்டியை கொஞ்சம் தூக்கி போடுறது. ஏன் இவ்வளோ கேப் விட்டு உட்காந்துருக்கேன்?